biofloc தொழில் ஆரம்பித்து தோல்வி அடைஞ்சிட்டிங்களா? யூடியூப்பை பார்த்து ஆரம்பித்தா இதாங்க கெதி. கவலையை விடுங்க. TN Bioflocல 90 நாள் சேலஞ்ச் இருக்கு. ஸோ இந்த 90 நாள் சேலஞ்சில் நீங்கள் இழந்த பணத்தை திரும்ப பெறலாம். உங்களுக்கு எப்படி மீன் வளர்க்கணும் அப்படிங்கிறத இந்த 90 நாளில் சொல்லிக் கொடுப்பாங்க. மீன் வளர்க்கறதுக்கான நுணுக்கத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. மீன் இறக்காம பாதுகாக்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ பயோஃபிளாக்னா என்ன அப்படிங்கிற உண்மையை சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ 90 நாளில் நீங்களும் மீன் வளர்க்கலாம். அப்படி மீன் வளர்க்க தவறுனா 90 நாள் சேலஞ்சில் நீங்கள் எவ்வளோ மீனை இழந்தீங்களோ அவ்வளோ மீனை உங்களுக்கு உயிரோடையோ அல்லது பணமாவோ கொடுப்பாங்க. ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இழந்த பணத்தை திரும்ப எடுங்க. நீங்க தோல்வி அடைஞ்சா பணத்தை நாங்க திரும்ப கொடுப்போம் எப்படின்னு யோசிக்கிறீங்களா? மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம். ஸோ ஓப்பன் சேலஞ்சுக்கு நாங்க ரெடி. மீன் வளர்க்க நீங்க ரெடியா? உடனே ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் biofloc சொந்தங்களை, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, biofloc டேங்கில் ஏன் ஸ்மெல் வருது, ஸ்மெல் வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஸோ இது மாதிரி ஸ்மெல் அதிகமாக வருது, அதுக்கான காரணம் என்ன, அது வராமல் இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பிரத்யேகமாக நம்ம ரெடி பண்ணி போடுறோம், ரைட்டுங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலருக்கு, சார் எங்களோட ஏரியா வந்து ரொம்ப சின்ன ஏரியா, பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்குது, நான் இப்போ biofloc tank போட்டால் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த ஸ்மெல் போகுமா, டிஸ்டர்பன்ஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் ஃபோனில் கேட்டிருக்காங்க. ஸோ அது காமனாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ரைட்டுங்களா? ஸோ வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி முத முறையாக நம்ம சேனலை பார்க்குற யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இது மாதிரியான பயனுள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து எந்த ஒரு பிரேக்கப்பும் இல்லாமல் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த biofloc டேங்கில் ஸ்மெல் வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ biofloc டேங்கில் ஒரு சிலருக்கு ஸ்மெல் வரும், ஒரு சிலருக்கு வராது, ரைட்டுங்களா? ஸோ யாருக்கெல்லாம் வரும் யாருக்கெல்லாம் வராது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒரு சிலர் சொல்லுவாங்க biofloc டேங்கில் எந்த ஸ்மெல்லும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா ஸ்மெல் வரும், ரைட்டுங்களா? ஸோ ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல்லோட அந்த கான்சன்ட்ரேட் எவ்வளோ அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுல தான் ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள ஒரு லெவல். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில டேங்கில் அதிகமான ஸ்மெல் வரும், ஒரு சில டேங்கில் குறைவான ஸ்மெல் வரும். அதை தான் அந்த கான்சன்ட்ரேட் அளவு அப்படின்னு சும்மா சொல்கிறோம், அதாவது அடர்த்தி, ரைட்டுங்களா? ஸோ யார் யாருக்கு எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டே போகலாம். வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்டுங்களா? அது வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் வளரும் போது அந்த சம்மந்தப்பட்ட ஒரு சிதைவு ஏற்படுது. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போது ஒரு பொருள் இருக்குது, ரைட்டுங்களா?
வீட்டில் நம்ம வச்சுருக்க தேங்காவை எடுத்துப்போம், ரைட்டுங்களா? ஸோ இந்த தேங்காய் நம்ம எடுத்து வெட்டி வச்சிடுறோம், சரிங்களா? அதாவது தேங்காவாக இருக்கும்பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை யூஸ் பண்ணிவிட்டு பாதியாக வைக்கும்பொழுது இல்லை ஒரு சட்னி அரைச்சி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மீதம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் ஒரு வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படுது. எதில் ஏற்படுது அப்படின்னா தேங்காவில் ஏற்படுது. தேங்காவில் எங்கே ஏற்படுது அப்படின்னா தேங்காவில் ஒரு நாளைக்கு பிறகோ இல்லை 2 நாளைக்கு பிறகோ என்ன ஆகுதுன்னா பாக்டீரியாஸ் உற்பத்தியாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பாக்டீரியாஸ் உற்பத்தியாக ஆரம்பிக்கும் பொழுது இந்த பாக்டீரியாஸ் வளருது. வளர்றதுனால அந்த தேங்காய் சிதைவடையுது, ரைட்டுங்களா? ஸோ இதுதான் ஏதோ ஒரு விஷயம் வளர்ச்சிதை மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் நம்ம ஷார்ட்டாக இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எதை சிதைக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தேங்காவை சிதைக்குது. யார் சிதைக்கிறா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா சிதைக்குது, சரிங்களா? ஸோ சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா வளர்ச்சிதை மாற்றம்னா இவ்வளோ தான். இந்த வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக துர்நாற்றம் அடிக்க தான் செய்யும், சரிங்களா? எந்த இடமா இருந்தாலுமே துர்நாற்றம் அடிக்க தான் செய்யும். biofloc டேங்கில் என்ன வளர்ச்சிதை மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம biofloc டேங்கில் என்னென்ன நம்ம போட்டிருப்போம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கட்டாயமாக ஒரு சிலர் அரிசி மாவு, கோதுமை மாவு இது மாதிரி தான் போடுறாங்க. ஒரு சிலர் EM solution ஊற்றுறாங்க, ஒரு சிலர் பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ ஒரு சிலர் ப்ரோபயோட்டிக் யூஸ் பண்ணுறாங்க. அது யார் எப்படி யூஸ் பண்ணாலுமே பாக்டீரியாஸ் ஒன்று அங்கே உற்பத்தி ஆக போகுது. வெறும் பாக்டீரியா மட்டும் உற்பத்தி ஆகினா இந்த மாதிரி ஸ்மெல் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா நம்ம டேங்கில் கார்போஹைட்ரேட் நம்ம போடுறோம். ஸோ கார்போஹைட்ரேட் எங்கேருந்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, நம்ம கொடுக்குற உணவில் கார்போஹைட்ரேட் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் கார்போஹைட்ரேட் அந்த வளர்ச்சிதை மாற்றத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருள். ஒரு விஷயம், அதாவது பொதுவாகவே இந்த வளர்ச்சிதை மாற்றம் நடக்கணும் அப்படின்னா 3 விஷயம் தேவைப்படும், சரிங்களா? ஒன்று கார்போஹைட்ரேட், ரெண்டாவது ஸ்டார்ச் அப்படி இல்லைன்னா சர்க்கரை, மூணாவது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, ரைட்டா? அது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவாக இருக்கலாம், தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாவாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம biofloc tank அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா தான், சரிங்களா? ஸோ அப்போ இந்த பாக்டீரியாவை நம்ம நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவாக நம்ம வச்சுப்போம், சரிங்களா? இந்த கார்போஹைட்ரேட் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கார்போஹைட்ரேட் எங்கேருந்து டேங்கில் கிடைக்குது அப்படின்னா நம்ம போடக்கூடிய உணவுகள் மூலம் கார்போஹைட்ரேட்டை சேர்த்துடுறோம். அதுக்கப்புறம் ஸ்டார்ச் அப்படி இல்லை அப்படின்னா சர்க்கரை நம்ம சேர்ப்போம், ரைட்டுங்களா? கார்பன் சோர்ஸ் சேர்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு சர்க்கரை எடுத்துக்கும், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு விஷயமும் இருக்கிறதுனால இந்த பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டும், ரைட்டுங்களா? ஸோ அது தூண்டுறதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு சில ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்குது, ரைட்டுங்களா? இந்த கார்போஹைட்ரேட்டை என்னவா இந்த பாக்டீரியா மாற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவோட முதல் வேலை என்னென்னா அது ஒரு வேலையை செய்யும் பொழுது ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் அது செய்யும், ரைட்டுங்களா? ஸோ நம்ம பயோஃப்ளாக்கில் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பாக்டீரியாவோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய பயோஃப்ளாக்கில் நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவோம், ரைட்டுங்களா? 100% நான் எழுதி கூட தருவேன். நம்ம பாக்டீரியா அதில் என்னென்ன மாற்றங்களை நிகழப்போகுது, இந்த நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ் எப்படியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஷோராக 100க்கு 200% நான் சொல்லுவேன், பயோஃப்ளாக்ல சக்ஸஸ் ஆகலாம். இதை தான் வெளிநாட்டிலலாம் என்ன பண்ணுறாங்க, அதர் கண்ட்ரீஸ்லலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராப்பராக இந்த ஒரு biofloc சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவங்களால என்ன பண்ண முடியுதுன்னா அதிகப்படியான லாபத்தை எடுக்க முடியுது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். நீங்களும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட், இப்போது பாக்டீரியா என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே நம்ம சாப்பாடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, மீனுக்கான சாப்பாடு உணவு போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதில் உள்ள கார்போஹைட்ரேட்டை என்ன பண்ணும் அப்படின்னா லாக்டிக் அமிலமாக மாற்றும். சரிங்களா? ஸோ பாக்டீரியாவோட முத வேலை எந்த ஒரு கார்போஹைட்ரேட் இருந்தாலும் அதை லாக்டிக்காக தான் மாற்றும். சரிங்களா? ஸோ லாக்டிக் அப்படின்னு சொல்லும்பொழுது எங்கே இந்த இடத்துல வந்து பால் மில்க் எங்கே வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ மில்கே வரலனாலும் இந்த பாக்டீரியாவோட வேலை என்ன பண்ணும் அப்படின்னா லாக்டிக்காக மாற்றிடும்.
கார்போஹைட்ரேட்.
சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தமிழில் நொதித்தல் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? இந்த நொதித்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த கார்போஹைட்ரேட்டை நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் லாக்டிக் ஆசிடாக மாற்றுறது, அப்படி இல்லைன்னா வெறுமனே லாக்டிக்காக மாற்றுறதுக்கு பேர் தான் நொதித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் பயன்படும். நம்ம வீட்டில் பாலை தயிராக்கிறதுக்கு பயன்படும். ரைட்டுங்களா? ஃபேக்ட்ரிஸில் வந்து பழச்சாறு வந்து பியர் இல்லை மதுபானங்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தும். ஸோ இது நிறைய இடத்துல வந்து இதோட அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ பயோஃப்ளாக்ல என்ன ஆகுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். ரைட்டுங்களா? ஸோ இந்த நொதித்தல் செயல்முறை இருக்குது இல்லைங்களா? ஸோ இதோட அவுட்புட் என்னவா வரும் பயோஃப்ளாக்ல? ரைட்டுங்களா? இப்போ நொதித்தல் வரைக்கும் நமக்கு தெரியுது. இந்த நொதித்தலோட அவுட்புட் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேஸ் தான் வரும். ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு எந்த கேஸ் அப்படின்னா ஹைட்ரஜன் கேஸ். ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு கேஸ் என்னென்னா ஹைட்ரஜன் கேஸ். அப்படி ஹைட்ரஜன் கேஸ் உற்பத்தி ஆகலை அப்படின்னா மீத்தேன் கேஸ் உற்பத்தி ஆகும். இப்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பயோஃப்ளாகில் ஃபெயிலியர் ஆகிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நொதித்தல் செயல்முறையில் ரெண்டு கேஸ் வெளியில் வரும் அப்படின்னு சொன்னேன். ரைட்டுங்களா? ஸோ அப்போ ஹைட்ரஜன் கேஸ் வெளியில் வந்துச்சுன்னா biofloc தொழில்நுட்பத்தில் சக்ஸஸ் பண்ணிவிடுவாங்க. அவங்க நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். இதுவே இந்த நொதித்தல் செயல்முறையில் இந்த பாக்டீரியாக்கள்லாம் மீத்தேன் கேஸை வெளியில் விட்டுச்சு, இதோட அவுட்புட் வந்து மீத்தேன் கேஸாக இருந்தது அப்படின்னா கட்டாயமாக மீன்களோட இறப்பை சந்திப்பாங்க, மீன்களுடைய வளர்ச்சியின்மையை சந்திப்பாங்க. biofloc ஃபெயிலியர் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாரெல்லாம் சக்ஸஸ் பண்ணுவாங்க, யாரெல்லாம் ஃபெயிலியர் ஆவாங்க அப்படிங்கிறது. இதில் தான் ஒரு சிம்பிள் லாஜிக். ரைட்டுங்களா? ஸோ இந்த பாக்டீரியா இதோட அவுட்புட் என்னவா இருக்கோ, அதாவது இந்த பாக்டீரியா மூலம் நடைபெறக்கூடிய நொதித்தலுடைய அவுட்புட் என்னவா இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய biofloc tank சக்ஸஸாக ஃபெயிலியரா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ரைட்டுங்களா? biofloc tank போட்டோம் சார், லாபம் இல்லை சார், அப்படி இல்லை சார், இப்படி இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை செய்யலை அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஸோ தவறு நம்ம பக்கம் இருக்கும் பொழுது தவறை திருத்திக்கணும், இல்லைன்னா தவறு நடக்காமல் அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா கூகுளுக்கு போங்க, Google search பண்ணுங்கள், ஜாமைலஜி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ கூகுள் சர்ச்சில் ஜாமைலஜின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். இதை விட தாண்டி அதிகமான விஷயங்கள் வரும். அதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ நொதித்தலில் என்ன நடக்குது, நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா biofloc டேங்கில் என்ன உங்களுக்கு எது உங்களுக்கு தேவையோ அது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும், ரைட்டுங்களா? ஸோ அதனால் என்ன சார் ஜெமாலஜி அப்படிங்கிறது நியூ டேர்மாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ரைட்டுங்களா? இதெல்லாம் நியூ டேர்ம் இல்லை, உங்களுக்கு தெரியல, அதாவது நமக்கும் தெரியாமல் தான் இது வரைக்கும் இருந்துச்சு, ரைட்டுங்களா? நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால ஜெமாலஜி அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி தெரியாதவங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது இப்போ இது புதுசாக இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ இதை நீங்கள் பழக பழக இது உங்களுக்கு புரிதலான ஒரு வார்த்தையாக மாறிடும் அப்படின்னு நான் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ அப்போ biofloc டேங்கில் மீத்தேன் கேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்மெல் வரும், ஹைட்ரஜன் கேஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்மெல் வராது. ஹைட்ரஜன் கேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ் 4 ஸ்டேஜில் நடக்குது அப்படிங்கிறத கிளியராக பண்ணிக்கலாம். நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ் என்ன, அது 4 ஸ்டேஜ் அப்படிங்கிறத பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா நைட்ரிஃபிகேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பயோஃப்ளாகில், சரிங்களா? நைட்ரிஃபிகேஷன் முதல்ல 4 ஸ்டேஜில் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ் அமோனியா வரைக்கும் நடக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நைட்ரைட் வரைக்கும் நடக்கும், இன்னொரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நைட்ரேட் வரைக்கும் நடக்கும். இந்த 4th stage அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ரஜன் கேஸ், ரைட்டுங்களா? ஸோ இந்த ஹைட்ரஜன் கேஸ் வரைக்கும் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறது தான் 4th stage, ரைட்டுங்களா? ஸோ அப்போ அமோனியா அந்த வாயு பரிமாற்றம், அதாவது கடந்து 3 நிலையை கடந்து 4வது நிலையான ஹைட்ரஜன் கேஸாக மாறுனுச்சு அப்படின்னா உங்கள் biofloc டேங்கில் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. லேசாக மைல்டாக ஸ்மெல் இருக்குது சார், அதிகமாக இல்லை, ஆனால் லேசாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸில் ஏதோ ஒரு பாக்டீரியாவோட அளவு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது பம்கில்ஸாக இருக்கலாம், எம்சைமாக இருக்கலாம், இல்லை பெனிஃபிஷியல் பாக்டீரியா கேட்டகரியில் எதுவாக வேணாலும் இருக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அந்த பாக்டீரியாவோட ரேஷியோ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நைட்ரேட் மட்டும் நமக்கு கூட குறைச்ச வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரோ பாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த N2N ப்ரோபயோட்டிக்கை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இதில் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ ஒரு எல்லாமே சின்ன சின்ன டாக்டிக்ஸ் தான், புரிய புரிய தான் நமக்கு ஒரு சில விஷயங்களை கற்று அனுபவித்து அதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்பொழுது தான் நமக்கு இதெல்லாம் புரிய வருமே தவிர ரேண்டமாக நம்ம ஒரு சில விஷயங்களை முடிவு எடுத்தோம் அப்படின்னா புரியாது. பொறுமையாக ஒரே ஒரு டேங்க் மட்டும் போடுங்க, அதிகமாக செலவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு டேங்க் போடுங்க. ஒரே ஒரு டேங்கில் இல்லைனா ஒரு சின்டெக்ஸ் டேங்கை வாங்குங்க, ரைட்டுங்களா? நம்ம வீடுகளுக்கெல்லாம் இந்த சின்டெக்ஸ் டேங்க், வாட்டர் டேங்க் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதில் ஒரு எங்கேயாவது போனீங்கன்னா, அதாவது இந்த பழைய இரும்பு கடைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா சின்டெக்ஸ் டேங்க் உடஞ்சது இருக்கும். ஸோ நமக்கு வந்து பாதி அளவுக்கு உடஞ்சிருந்தா பரவாயில்ல, அதை அப்படியே எடுத்துகிட்டு வரலாம். இல்லை சிமெண்ட் தொட்டி பெஸ்ட். என்னை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டு என்னென்னா biofloc tank போட வேண்டாம், சிமெண்ட் தொட்டியே கட்டுங்க, ரைட்டுங்களா? தார்பலின் ஷீட்டுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் யாருமே கொடுக்காதீங்க, ரைட்டுங்களா? ஸோ அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம மொதல் வீடியோவில் போட்டு பார்த்துருக்குறோம். அதோடைய பிரச்சனைகள்லாம் என்னென்னு பார்த்துருக்குறோம். சிமெண்ட் டேங்க் போட்டால் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம், ரைட்டுங்களா? ஸோ அதனால் மேக்ஸிமம் தார்பலின் ஷீட்டு போடுறத தவிர்த்துருங்க, ரைட்டுங்களா? ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்துட்டு பயோஃப்ளாகுங்கிற ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக இந்த தொழிலை நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு வெற்றி 100% கிடைக்கும், சரிங்களா? நமக்கு தெரிஞ்சது சிறிய அளவு தான் நமக்கு தெரியும், ரைட்டுங்களா? ஸோ பெரிய அளவு தெரியாது நமக்கு. சிறுக சிறுக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சிறுக சிறுக தெரிஞ்சுட்டு இந்த தொழிலை நம்ம நல்ல மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.